பிள்ளையார் பாடல்கள். விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞால முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, குணாநிதியே குருவே சரணம், குறைகள் களைய இதுவே தருணம், குறைகள் களைய இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞால முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. உமாபதியே உலகம் என்றாய், ஒரு சுற்றினிலே வளமும் வந்தாய். உமாபதியே உலகம் என்றாய், ஒரு சுற்றினிலே வளமும் வந்தாய். கணநாதனே மாங்கனியை உண்டாய், கணநாயகனே மாங்கனியை உண்டாய். கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய், கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய். விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞால முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. அதற்கு அடுத்தபடியாக ஒரு பிள்ளையார் பாடல். கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய், மனமொழி மெய்யாலே தினமுன்னை துதிக்க, மனமொழி மெய்யாலே தினமுன்னை துதிக்க, மங்கள இசை எந்தன் நாவினில் உதிக்க, மங்கள இசை எந்தன் நாவினில் உதிக்க, கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய். ஏழு ஸ்வரங்களில் இன்னிசை பாட, எங்கனும் இன்பம் பொங்கியே ஓட. ஏழு ஸ்வரங்களில் இன்னிசை பாட, எங்கனும் இன்பம் பொங்கியே ஓட. தாளமும் பாவமும் ததும்பி கூத்தாட, தாளமும் பாவமும் ததும்பி கூத்தாட, தரணியில் யாவரும் புகழ்ந்து கொண்டாட, தரணியில் யாவரும் புகழ்ந்து கொண்டாட கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய். தூக்கிய துதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க தொனியும் மணி என கணீரென்றொலிக்க, தூக்கிய துதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க தொனியும் மணி என கணீரென்றொலிக்க, ஊக்குக நல்லிசை உள்ளம் களிக்க உண்மை ஞானம் செல்வமும் கொளிக்க கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய்.